என் அன்பார்ந்த கூட்டாளி செல்லருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நாங்கள் வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, டுகுச்சிக்கு டுகுச்சிக்கு BIGGBOSS பாஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கிழமை தொடங்கி சுவாரஸ்யமாகவே BIGGBOSS நிகழ்ச்சி ஒரு புது இது என்னன்னு சொல்கிறது, ஒரு புது அணுகுமுறையோட ஒரு புது தெம்பாக போக போகுது BIGGBOSS. ஏன்னு சொன்னால், திவ்யா திவ்யா காதல் கொண்டேன் படத்தில் எதுன்னு சொல்லுவார், திவ்யா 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 பாரு. திவ்யா வந்திருக்காங்க, அவங்களோட ஹஸ்பண்ட் பிரஜி வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் சும்மா கலக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வாரது இதுதான் முதல் தடவை. அது மட்டும் இல்லாமல் வந்தும் வராதுமா கேள்வி மேலே கேள்வி கணைகளை தொடுக்கிறாங்க. அதுக்கு அமைதியாக சைலண்ட்டாக இருந்தாலும் நேற்று சைலண்ட்டாக இருந்திருப்பாங்க எல்லாம். அப்படியா அப்படின்னு சைலண்ட்டாக இருந்திருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை வீட்டில் உள்ளவங்க எல்லாமே ஒட்டுமொத்தமாக போட்டு தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக சொல்லணும்னா பாரு, என்ன என்ன பேச்சுப்பா, வாள் மாதிரி வீசுது, கத்தியை தூக்கி வீசுகிற மாதிரி வீசுது. அதாவது அவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாங்க, திவ்யா என் பிரஜி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க, எல்லாமே வெல்கார்ட் கண்டென்ட்ஸ் எல்லாமே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் பாருவை அட்டாக் பண்ணி அது மூலமாக தான் ஒரு பேர் போட்டுக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் நடந்தது மறுபக்கம். அவங்க யார்? பிரஜி இந்த வந்த வெல்கார்ட் கண்டஸ்டன்ட் இருக்காங்க தானே, வந்த வெல்கார்ட் கண்டஸ்டன்ட் கிட்ட பாரு மாட்டிக்கிட்டாங்கன்னு தான் நினச்சோம். ஆனால் பாருக்கிட்ட அவங்கெல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. இனி பாலாஜி அவரோட ஒய்ஃப் இதுக்கு வந்திருந்தாங்க. அவங்க பிரிஞ்சிருந்த ஒரு கப்புள்னு சொல்ல பிரிஞ்சிருந்தாங்க. அவங்க தான் முதல் முதல் பிக் பாஸ்க்கு வந்திருந்தாங்க. அதை தொடர்ந்து இவங்க வராங்க. அவங்க பிரிஞ்சு இருந்தாங்க, கடைசியாக சேர்ற மாதிரி சேர்ந்து போனாங்க. அதே மாதிரி இவங்க சேர்ந்து வந்திருக்காங்க, பாரு பிரிச்சிருவாங்க. BIGGBOSS ஒரு புது பயணத்தை நோக்கி புறப்படுதுன்னு சொல்லலாம். புது ஒரு புது எனர்ஜியோட இப்போ நிறைய பேர் பார்க்க துவங்கியிருக்காங்க. ஏன்னு சொன்னால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்தது தான் அந்த முக்கியமாக இதில் சுவாரஸ்யம் வந்ததுக்கு காரணம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வருவாங்க, எப்படி இவங்க போட்டி போட போகிறாங்க, எப்படி வீட்டுக்குள்ளே இவங்க செட் பண்ண போகிறாங்க. அதாவது இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே இப்போ வந்திருக்காங்க. ரெண்டு பேரோட ஷோக்களும் பிரிஞ்சிருந்து வேம் விளையாட போகிறாங்களா, இல்லாட்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிட்டு ஒத்துழைச்சி அப்படி கேம் விளையாட போகிறாங்களா? ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒரு ஆள் ஃபைனல் இஸ்டா வருவாரா? இந்த கேள்விகள்லாம் எங்களுக்குள்ள எழுது. அதே வேளையில் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கவங்களே அவங்களோட தாபங்களை ஒரு 100 நாள் கட்டி வச்சு கட்டுப்படுத்தணும்னா முடிய மாட்டேங்குது. காம லீலைகளை காட்டுறாங்க. அப்படி இருக்கப்ப ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை விட்டாலே அது ரெண்டு பேருமே எப்படி இருக்க போகிறாங்களோ, அவங்க எனக்கு புரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்களோட வியூ எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியாமல் இருக்குது. எப்படி விளையாட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. விஜய் சேதுபதி முன்னுக்கு சொல்கிறாங்க, நான் ரெண்டு பேரும் வேறு வேறு. BIGGBOSS வீட்டு ஆட்கள் எல்லாத்துக்கும் முன்னுக்கும் சொன்னாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் வேறு வேறு, நாங்கள் ரெண்டு பேரும் வேறு வேறையாக தான் போட்டியிட போகிறோம்னு சொன்னாங்க. இருந்தாலும் கூட எப்படி விளையாட போகிறாங்க அப்படின்னு தெரியலை. ஒரு எப்படி இருக்க போகுது, எப்படி ஆக போகுது, எப்படி இந்த விளையாட்டை ஆரம்பிக்க போகுது அப்படின்னு எங்களுக்கு தெரியலை. சுவாரஸ்யமாகவும் இருக்குது. இவங்க கேட்குற கேள்விகள்லாம் பட்டு பட்டு சும்மா சட்டு சட்டுன்னு பொறி போட்டு வெடிக்கிற மாதிரி இருக்குது. அப்படி இருக்குது உங்களோட கேள்விகள். அதே மாதிரி பிக் பாஸில் வீட்டில் இருக்கவங்க, அதாவது மற்ற கண்டஸ்டன்ட் வந்து கேட்குற கேள்விகளும் அப்படி இருக்குது. திவாகர் வந்து இந்த ப்ரொமோ பார்க்குறப்ப விளையாட தோங்கிட்டாருன்னே சொல்லலாம். அதாவது அவர் கேட்குற ஒவ்வொரு கேள்விகளும், நீங்கள் மற்றவங்களையெல்லாம் கேள்வி கேட்குறீங்க, ஆனால் நீங்கள் ஒழுங்காக கேம் விளையாடுறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ திவாகரோட அவர் கூட ஒழுங்காக கேம் விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டார். நேற்று விஜய் சேதுபதி போட்டு தாக்குனோன்னே அவர் ஒழுங்காக கேம் விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. பாரு தின்னத்தா தையத்தா தின்னத்தா தையத்தா அப்படின்னு ஆடுறாங்க. அந்த ஆட்டத்துக்கு குறைச்சல் இல்லை. அதே வேளையில் கமருதீன் வந்து பாருக்கிட்ட போயிட்டு அவங்கள எப்படி சொன்னான் பார்த்தியா, இவன் எப்படி சொன்னான் பார்த்தியா, அவனை தான் போட்டு தாக்கணும் அப்படி அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். மற்றவங்க ரெண்டு பேரும் சைலண்டாக இருக்காங்க, வந்தவங்க ரெண்டு பேரும் சைலண்டாக இருக்காங்க. ஏன்னு தெரியலை. அவங்க ரெண்டு பேர்த்தையும் சைலண்டாகவே காட்டுறாங்க. ப்ரொமோஷனில் கூட இவங்க திவ்யாவுடையும் பிரிட்ஜி அவருடையும் மட்டும்தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் செயற்படுற மாதிரியே தெரியல. அவங்களும் செயற்பட்ட நல்லா இருக்கும். அது அரோகரா விட்டு வார்த்தையில தடை செய்கிற மாதிரி நோஸ் கட் பண்ணுற மாதிரி கேள்வியில் கேட்டிருப்பாங்க. அதனால் அரோகராவும் அரோகரா அவங்களும் கூட ஆஹா எங்களோட வீட்டுக்கே ஒருத்தர் புதுசாக வந்து எங்களையே ஒருத்தன் ஆட்டி படைச்சா நம்ம வீட்டுக்கு நாங்கள் சும்மா இருப்போமா? நாங்கள் இவ்வளோ நாள் கேம் விளையாடுறோம், இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு கேம் விளையாடுறோம், டாஸ்க்லாம் கஷ்டப்பட்டு விளையாண்டுருக்கோம். இவங்க பாட்டுக்குள்ள ஈஸியாக வந்துடுவாங்க. அர்ச்சனா வந்தாங்களே ஈஸியாக வந்து ஈஸியாக கப்பை எடுத்துகிட்டு போக விட்டுருவோமா? அதனால் சில பேரில் எல்லாரும் அவங்கள எதிரியாகவே பார்க்கக்கூடும். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னு சொன்னால் அர்ச்சனா உள்ளே வந்த போது, போன கண்டஸ்டண்டாக உள்ளுக்கு வந்த போது பிரதீப் வந்து அர்ச்சனா உள்ளே வந்த வில்கார்ட் கண்டஸ்டன்ட்டுக்கு எதிராக செயற்பட்டது எங்களுக்கெல்லாம் தெரியும். அதே மாதிரி இருக்கப்ப இவங்க என்ன விதிவிலக்கா, இவங்களும் அப்படியே செயற்படுவாங்கன்னு நாங்கள் நினைக்கலாம். அடுத்ததாக பிக் பாஸில் சனி ஞாயிறு தினங்களில் இந்த முறை தான் விஜய் சேதுபதிகிட்ட வாய்ஸ் கேட்குது வெளியில். அப்போ என்ன சொல்கிறாருன்னே புரியாது, அவருக்கும் புரியாது, எங்களுக்கும் புரியாது. அவர் சொல்ல வந்த விஷயத்தை பட்டும் படாமல் மாதிரி அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்த ரொம்ப நேரம் கதைச்சி டைமை வேஸ்ட் பண்ணி அந்த ப்ரோக்ராமை முடிச்சிருப்பார். அதை தொடர்ந்து நேற்று தான் நல்லா காய்ச்சிருக்காரு. வில்கார்ட் கண்டஸ்டன்ட் உள்ளே வர்ற அதே வேளையில் விஜய் சேதுபதியும் காய்ச்சிருந்தார். விஜய் சேதுபதியும் நல்லா போட்டு தாக்கியிருந்தார். பார்வதியை கொஞ்சம் குறவு தான், அதை பார்வதியை கொஞ்சம் குறவாக தான் போட்டு தாக்குனார். அந்த குறையை தீர்த்துட்டாங்க வந்த வில்கார்ட் கண்டஸ்டன்ட் தீர்த்துட்டாங்க. அதாவது திவ்யாவோட ஹஸ்பண்ட் தீர்த்து வச்சுட்டாங்க. அதை தொடர்ந்து திவாகர் தான் என்னை போட்டு தாக்கிட்டாங்க. என்னடா இப்படியாடா பேசுவீங்க, என்னடா சூப்பராக கேள்வி கேட்குறீங்க, அப்படியே விளையாடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனாலும் புது தும்புத்தடி நல்லா கூட்டும், அந்த மாதிரி கேம் விளையாடுவாங்களோ எனக்கு தெரியலை. புது தும்புத்தடி தானே நல்லா கூட்டும், அதுக்கு பிறகு போக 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 தேய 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 அது வீணாகிடும். அந்த மாதிரி இந்த ஒரு கிழமையில நல்லா கேம் விளையாண்டிட்டு இந்த வந்த வில்கார்ட்ஸ் கண்டஸ்டன் திவ்யா உள்ளிட்ட நபர்களும் நல்லா கேம் விளையாடிட்டு கடைசியில் போகிறப்ப ஃபினிஷிங் சரியில்லையப்பா அப்படிங்கிற மாதிரி செஞ்சிருவாங்களோ தெரியல. ஏற்கனவே பிக் பாஸை ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ புது இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. விஜய் சேதுபதி மேலேயும் வந்த வில்கார்ட்ஸ் கண்டஸ்டன்ட் அவங்க வாயிலாகவும் ஒரு புதிய ஒரு உத்வேகமும் புதிய எதிர்பார்ப்பும் எங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அந்த எதிர்பார்ப்போடு பிக் பாஸை பார்ப்போம். அதை தொடர்ந்து புது புது விஷயம் அப்டேட்ஸ் வரப்ப டக்கு டக்குன்னு நான் தருவேன். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி சால்வை. பாய், டேக் கேர்.